ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் U G T R B exam counselling and posting process. So இதை பற்றின தகவல்கள் வந்து வீடியோ மேக் பண்ணது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியோடது வந்து நம்மளுக்கு வரல, தமிழில் வரல, ரிவைஸ் பண்ணி விட்டுறதுல ஹிஸ்ட்ரி வரல, தமிழ் சுத்தமாகவே நம்மளுக்கு வரல. ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த ஒர்க்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கவுன்சிலிங்ன்றது நம்மளுக்கு தெரியும் எப்பன்னு சொல்லிட்டு, இதுவும் போஸ்டிங்கான ப்ராசஸ் என்ன பண்ணுறது தெரியும். அது இல்லாமல் நிறைய வேக்கண்ட் வந்து அவங்க அவங்களோட எக்ஸல் ஷீட்லேயே வந்து நிறைய லாஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ரோஸ்லாம் வந்து விட்டுருக்காங்க எம்டியா. அது எல்லாமே நான் அவைலபிள் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு செகண்ட் சிவி லிஸ்ட் வரும் அப்படின்ற ஒரு தகவலுமே ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து இந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூவா வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதோட வந்து செகண்ட் கிரேட் எக்ஸாமோட ப்ராசஸும் அவங்களுக்கும் ஃபைனல் ஆன்சர் கீ ப்ராசஸ்லாம் இருக்கு. ஸோ அது அந்த ஒர்க்கும் இருக்கு, ப்ளஸ் அதோட இந்த ஒர்க்குமே இருக்கு. இப்போ வந்து என்ன அப்படின்னா இப்போ வந்து நம்மளுக்கு இந்த ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா கண்டிப்பா இந்த ரெண்டு சிவி லிஸ்ட் ஃபைனல் லிஸ்ட் வந்தா மட்டும் எதுவுமே வந்து நம்மளால சொல்ல முடியும். அதை அதர்வைஸ் இதை பத்தி எதுவும் நம்மளால சொல்ல முடியாது. ஆஹ் கண்டிப்பா எப்ப நடைபெறுமோ கண்டிப்பா அந்த டேட்ல வந்து நடைபெறும். அதுதான் உண்மையான ஒரு விஷயமே. ஓகேங்களா? இந்த கட் ஆஃப் எப்படி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி நம்ம இப்படி கட் ஆஃப் வரும் அப்படி கட் ஆஃப் வரும் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ட் பண்ண முடியாதோ, இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் உடனே அப்லோட் பண்றது ஆசிரியர் தேர்வு வாரியத்துல ஒரு செகண்ட்ல அவங்க அப்லோட்லாம் பண்ணிடுவாங்க ப்ரொவிஷனல். ஸோ ஒரு சில நிர்வாக காரணங்கள், கேண்டிடேட்ஸ் இஷ்யூஸஸ், சம் ஒர்க் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கனால இவ்வளோ டிலே ஆகுது இந்த லிஸ்ட் வரதுக்கு. அது மேஜரா வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். நார்மலாக நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கை வந்து எப்படி வந்து கரெக்டாக பண்றோமா, கரெக்டாக நம்மளால சொன்ன டைம்ல நம்மளால பண்ண முடியுதா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி தான் ப்ராக்டிக்கல் லைஃப்ல எல்லா ஃபீல்டுமே அதே அதே அந்த சேம் விஷயம். ஓகே, அப்படின்ற பட்சத்துல ஸோ இந்த ரெண்டு ப்ரொவிஷனல் லிஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா எப்போ அவங்க பண்றாங்களோ ஃபைனல் பண்றாங்களோ ஸோ அப்பதான் வந்து டிஆர்பி அப்லோட் பண்ணுவாங்க. டிஆர்பி அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அந்த லிஸ்ட்ஸ் எல்லாமே வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுப்பாங்க. ஸோ அவங்க கவுன்சிலிங் ப்ராசஸ் பத்தி ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு டேட்ல வந்து நம்மளுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து நடைபெறும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கோ இல்லை ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு நாளோ அப்படின்ற ப்ராசஸ்ல வந்து அவங்களுக்கு இருக்கும் கண்டிப்பா. ஸோ அப்புறம் தான் வந்து என்னது போஸ்டிங் பத்தி தெரியும், எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதே மாதிரி பொது கலந்தாய்வுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட் ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட்டட். ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம இவ்வளவு நீண்ட நாட்களா வந்து இருந்திருக்கோம். கிட்டத்தட்ட பத்து வருஷம் காலம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதி இவ்வளோ நாட்கள் அதிகமாக வந்து நம்மளுக்கு போயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான். ஸோ மிக விரைவில் இதற்கான தகவல் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்குரிய ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டோ ப்ளஸ் கவுன்சிலிங் ப்ராசஸ் பற்றியும் போஸ்டிங் ப்ராசஸ் பற்றியும் பள்ளி கல்வித்துறையும் மிக விரைவில் வந்து வெளியிடுவாங்க. அதற்கான நேர காலம் அப்படின்றது கரெக்டாக வந்து எல்லாமே கரெக்டாக வந்து ஃபிட் ஆகணும். ஸோ அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம லைஃப்ல எப்படி வந்து ஒரு ஒர்க்கை நம்ம ஃபினிஷ் பண்றோமோ அதை நீங்க ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். ஓகேவா? நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்கு. இவ்வளோ விஷயத்த நம்ம வந்து தாண்டி வந்துட்டோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நாள், அட்லீஸ்ட் இந்த ஒன் மந்த் கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை ஃபிஃப்டீன் டேஸ், இல்லை டூ டேஸ், இல்லை த்ரீ டேஸ். எக்ஸ்பெக்டேஷனா எந்த டேஸும் நம்மளால சொல்ல முடியாது. சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவுன்சிலிங் அண்ட் போஸ்டிங் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக விரைவில் இதற்கான தகவல் வரும். ஆனால் மிக விரைவில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்தாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சப்ஜெக்ட் ரிவைஸ் பண்ணி விட்டதெல்லாம் உடனே உடனே அப்டேஷன் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த ஹிஸ்ட்ரி வந்து இன்னும் வந்து அவைலபிளாக வரல வெப்சைட். அது தமிழ் வந்து கம்ப்ளீட்டாக வரவே இல்லை. ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆஹ் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கேண்டிடேட்ஸும் வந்து அவைலபிள் இல்லாமல் ஸோ மெரிட் கேண்டிடேட்ஸ் வந்து நம்ம செகண்ட் சிவில் லிஸ்ட்டுக்கும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நிறைய ஒர்க்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். So we can predict to all candidates. எப்படி வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும், எப்படி வந்து சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம எடுக்கணும், அந்த ப்ராசஸ்ல நிறைய ஒர்க் அவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு இடத்துல தப்பு பண்ணாலுமே நம்ம பிரச்சனைக்குரிய விஷயங்களா இருக்கும். ஸோ அதனால எல்லா விஷயத்தையுமே வந்து நுணுக்கமாக அவங்க பார்த்து ஃபைனல் பண்ணி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ அதனால தேர்வான அனைத்தும் தேர்வுகளுக்கும் ரொம்ப மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் செலெக்ஷன் லிஸ்ட்ல வந்துட்டீங்க, கண்டிப்பாக உங்களுக்கான போஸ்டிங் உங்களுக்காகவே வந்து சேரும் அப்படின்ற நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.